யாருக்கு நெருக்கடியாக இருக்கும்? நாடாளுமன்ற மக்களவை உறுப்பினர் திரு கலாநிதி வீராசாமி இருந்தவரே தொடங்குகிறேன். நாடாளுமன்றத்தில் பங்கேற்க நீங்கள் டெல்லியிலிருந்து இணைந்திருக்கிறீர்கள், யாருக்கு நெருக்கடியாக இருக்கும்?
இன்று ஒரு மைனாரிட்டி அரசாங்கமாக செயல்பட்டு கொண்டிருக்கும் இந்த பாஜக ஆட்சிக்குத்தான் இது நெருக்கடி அப்படின்றது ஒன்று கண்டிப்பாக இருக்கிறது. அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த ஒரு 6-7 ஆண்டுகளாக நடக்கும் இந்த போட்டித் தேர்வுகள் பலவற்றில் இந்த மாதிரி முறைகேடுகள், இந்த பேப்பர் லீக் ஆகிறது அப்படின்றதெல்லாம் வந்து தொடர்ந்து அது குற்றச்சாட்டுகள் வந்து கொண்டே இருக்கிறது. இது வந்து ஒரு பல வருடங்களுக்கு முன்பாக வந்து பார்த்தீங்கன்னா வியாபம் ஸ்கேம்னு ஒன்று இருந்தது. அதை பற்றி அதுக்கப்புறமா யாருமே அதை பற்றி எதுவுமே பேசுறதில்லை. அதில் வந்து பல பேர் இத்தனைக்கும் அதில் இறந்து போனாங்க. மர்மமான முறையில் ஒரு 40க்கும் மேற்பட்டவர்கள் இறந்து போனார்கள். அது ஆளுவது எந்த கட்சியாக இருந்தாலும் இது போன்ற வந்து ஒரு அதிகாரிகளின் செயலா இல்லை கீழே இருக்கிற வேலை செய்யறவங்களோட செயலா அப்படின்றது தெரியாது. ஆனால் இந்தியாவில் ஒரு தேர்வை, ஒரு மாணவர்களுக்கான தேர்வை நடத்துவதற்கு நம்மால் முடியாது என்கிற ஒரு நிலைமையில் தான் இன்று இந்தியா இருக்கிறது. இன்னைக்கு வந்து இவ்வளோ டிஜிட்டல் இந்தியா, அதாவது இவ்வளோ டெவலப் ஆயிருக்கோம்லாம் சொல்றாங்களே ஒழிய, இப்போ வந்து அண்மையில் பார்த்தீங்கன்னா இந்த NEET எக்ஸாம், இது வந்து NEET வந்து ஒரு 23 லட்சம் மாணவர்கள் எழுதுகிறார்கள். பல லட்சம் மாணவர்களின் ஒரு கனவாக இருக்கும் இந்த நிலையில் இது வந்து இந்த பேப்பர் லீக் ஆகி அது வந்து பல மாணவர்கள் அதை ஒப்புதலே கொடுத்துருக்காங்க. இந்த அரசாங்கம் வந்து முதலில் அதை மூடி மறைக்க பார்த்தார்கள். அதற்கு பிறகு வந்து ஆதாரங்கள் மிக வலுவாக இருந்த காரணத்தினால் இது வந்து நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த அந்த என்ட்ரன்ஸ் டெஸ்ட் நடத்துகிற அந்த ஏஜென்சியில இருக்கிற தலைவரை பணியிடை நீக்கம் செய்திருக்கிறார்கள். புதுசாக ஒருத்தரை வச்சிருக்காங்க. இன்று வந்து ஒரு NEET PG exam அப்படின்றது நடக்கவிருந்தது. இது வந்து எப்படின்னா, மாணவர்கள் எல்லாம் எங்கெங்க சென்டர் இருக்கோ அங்கெல்லாம் வந்து பல நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர்கள் டிராவல் பண்ணி எல்லாம் போய் எக்ஸாம் எழுதுறதுக்கு போயிருக்கும் நேரத்தில் இது வந்து இந்த தேர்வை நாங்கள் ரத்து செய்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு தடாலடியாக ஒரு முடிவை எடுத்திருக்கிறார்கள். ஆனால் இந்த பேப்பர் இதுலேயும் லீக் ஆயிருந்ததுன்னா இதை நிறுத்துவது சிறந்ததாகத்தான் இருக்கும். ஸோ இப்போ இது வந்து தொடர்ந்து இதை போன்று குற்றச்சாட்டுகள் வந்து கொண்டிருக்கும் பொழுது பாராளுமன்றத்தில் வந்து ஒரு மிருக பலத்துடன் ஒரு 10 ஆண்டுகளாக இருந்த பாஜக அரசு அவர்கள் எந்த குற்றச்சாட்டை வைத்தாலும் அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. ஏனென்றால் அவர்களுக்கு வந்து லோக்சபாலையும் சரி ராஜ்யசபாலையும் சரி அவர்களுக்கு போதிய பெரும்பான்மை இருப்பதனால் எந்த சட்டங்களை இயற்றுவதாக இருந்தாலும் ஒரு எதேச்சதிகாரத்துடன் தான் அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருந்தார்கள். இப்பொழுது வந்து இப்போ அவர்களுக்கு ஒரு மைனாரிட்டி அரசாங்கமாக இருப்பதனால் அவர்களுக்கு வந்து பாராளுமன்றத்தில் இது ஒரு அழுத்தம், நெருக்கடி அப்படின்றது கண்டிப்பாக வரும் அப்படின்றதுனால தான் வந்து அவர்கள் உடனே வந்து இந்த NEET எக்ஸாம்ல வந்து அந்த காமன் அந்த ட்ரஸ்ட் எழுதுகிற தலைவரை பதவி நீக்கம் செய்திருக்கிறார்கள். இந்த பிஜி நீட்டை நிறுத்தி வச்சிருக்காங்க. ஒரு விசாரணை அப்படின்ற ஒரு பேர்ல எதையோ ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. அது சிபிஐ விசாரணை என்ன வரப்போகுது அப்படின்றது நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். ஆனால் இது கண்டிப்பாக அரசாங்கத்திற்கு ஒரு நெருக்கடியாகத்தான் இருக்கும்.
அரசாங்கத்திற்கு நெருக்கடியாக இருக்கும்னு சொல்றீங்க. ஆனால் அரசாங்கம் நேற்று மட்டுமே மிக முக்கியமாக பொதுத் தேர்வு சட்டம் நடைமுறைக்கு வந்ததாக இருக்கட்டும், NTA தலைவர் கட்டாய காத்திருப்பு பட்டியலுக்கு மாற்றப்பட்டது, யூஜியினுடைய நீட்டுடைய யூஜி தேர்வுக்கு முறைகேடுகள் குறித்து சிபிஐ விசாரணையாக இருக்கட்டும், உயர்மட்ட குழு அமைத்து சீர்திருத்தத்திற்கான பரிந்துரைகளை அளிப்பதற்கான உயர்மட்ட குழு இஸ்ரோவுடைய முன்னாள் தலைவருடைய ராதாகிருஷ்ணன் தலைமையில் அமைத்திருக்கப்பட்ட குழு, இப்படியெல்லாம் அமைச்சிருக்காங்க. இந்த சிபிஐ விசாரணையெல்லாம் கூட இந்திய மருத்துவ கழகம், இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன் அவங்கள் வந்து வரவேற்றிருக்காங்க. பிரதமருக்கு, சுகாதாரத்துறை அமைச்சர், உள்துறை அமைச்சருக்கெல்லாம் நன்றி சொல்லியிருக்காங்க. ஒரு நல்ல ஒரு முயற்சியாக இதை பார்க்கிறோம் என்று பாராட்டி இருக்கிறாங்க அரசனுடைய முயற்சி. ஆனால் நீங்கள் நெருக்கடின்னு சொல்றீங்க.
இல்ல, இது பாராட்டி இருக்காங்கன்னா இப்ப அதுதான் நான் சொல்றேன், உங்களுக்கு விளக்கமா சொன்னேன் இல்லைங்களா. இன்று எதிர்கட்சியில் ஒரு பெரும் பலத்துடன் இன்று எதிர்கட்சிகள் இருக்கின்றன. ஒரு கிட்டத்தட்ட 230க்கும் மேற்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்தியா கூட்டணியில் எதிர்கட்சியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். சென்ற முறை வந்து அதுக்கு அவர்கள் வந்து ஒரு 303 எம்பிக்கள் எங்களிடம் இருக்கிறார்கள், நாங்கள் என்ன நினைக்கிறோமோ அதுதான் சட்டம், நாங்கள் வைத்ததுதான் சட்டம் அப்படின்ற மாதிரின்னு ஒரு எதேச்சாதிகார போக்குல வந்து நடந்துகிட்டு இருந்தாங்க. இப்பொழுது வந்து அவர்களுக்கு இது மாதிரி எல்லாம் வந்து செய்ய முடியாது அப்படின்ற வந்து ஒரு அச்சுறுத்தல் வந்திருக்கிறதுனால தான் வந்து இதெல்லாம் செய்திருக்கிறார்கள். இது வந்து இந்த நடவடிக்கையெல்லாம் எடுத்திருக்காங்களே தவிர இதற்கு பிறகு இதுல இருந்து என்ன வெளியில வருது அப்படின்றத பார்க்கலாம். ஏன்னா நீங்க தொடர்ந்து வந்து இந்த வியாபம் ஸ்கேம் ஆரம்பிச்சு பல இந்த தேர்வுகள்ல வந்து இந்த முறைகேடுகள்லாம் நடந்த வரையில இது வரைக்கும் வந்து எந்த ஒரு யார் மீதும் ஒரு நடவடிக்கை எடுக்கப்படவில்லை, யாரும் தண்டிக்கப்படவில்லை அப்படின்னு இருந்ததுன்னா இந்த தொடர் தேர்வுகள், இதை போன்ற தேர்வுகள் மாணவர்களின் எதிர்காலத்தை ஒரு கேள்விக்குறியாக்கும் விதத்தில் இருக்கும் பொழுது ஒரு மெரிட் பேஸ்டா ஒருத்தர் வர முடிய மாட்டேங்குது அப்படின்றது. நாங்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் NEET எக்ஸாம்ன்றது வந்து அந்தந்த மாநிலங்கள் தான் அதை முடிவு செய்ய வேண்டும் இப்படின்றது பல கோரிக்கைகளையும் வைத்திருந்தோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா நாங்க ஏன் அதை சொல்றோம் அப்படின்னா, இந்த மாதிரி போன்ற முறைகேடுகள் நடக்கும்போது இது வந்து மாணவர்கள் பாதிக்கப்படுவது மட்டுமல்லாமல் இந்த NEET எக்ஸாம்னால வந்து நீங்க வந்து சிட்டியில இருக்கிறவங்க தான் வந்து ஒரு 98% மருத்துவ படிப்புகளில் சேர்கிறார்கள். இன்னும் ஒரு 10 வருஷம் கழிச்சு பாத்தீங்கன்னா கிராமப்புறங்களில் மருத்துவ சேவை செய்வதற்கு உங்களுக்கு ஆளே இல்லாத அளவுக்கு ஒரு நெருக்கடி வரும். ஏன்னா இப்போ சிட்டில இருந்து போய் படிக்கிறவங்க எத்தனை பேர் வந்து கிராமங்கள்ல போய் வேலை செய்யறதுக்கு தயாரா இருப்பாங்க? அவர்கள் தமிழ்நாட்டில் அதை போன்ற ஒரு கட்டமைப்பை நாம் சிறப்பாக செய்திருக்கிறோம். அதே மாதிரி அரசு மருத்துவர்களாக இருந்தால் அவர்களுக்கு வந்து ஒரு ரிசர்வேஷன் அப்படின்றத கொடுத்து மேற்படிப்புக்கு NEET பிஜிக்கு அப்படின்றதெல்லாம் கொடுத்து தான் நம்ம வந்து இந்த அளவுக்கு நம்மளுடைய மருத்துவ சுகாதார கட்டமைப்பை தமிழ்நாட்டில் வலுவாக்கி இருக்கிறோம். ஆனால் இப்ப இந்த நீட்டுன்றதை கொண்டு வந்து இன்று எந்த அளவுக்குன்னா நீங்க கிராமப்புறங்களில் இருப்பவர்கள் இல்ல அர்பன் அந்த சிட்டிஸ்ல இருக்கிறவங்களே கூட ஏழை மாணவர்களுக்கு வந்து மருத்துவ படிப்பு என்பது வந்து இப்ப ஒரு கனவாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்றது தான் நிதர்சனம். இதுல இன்னொரு இது பாத்தீங்கன்னா, இப்ப இங்க வந்து காசு வந்து கொஞ்சம் செலவு பண்ணி வெளிநாட்டுல போய் ஒரு 30 லட்சம் ரூபாய்க்கு MBBS படிக்கலாம் அப்படின்னா, நீங்க NEET இங்க பாஸ் பண்ண முடியல அப்படின்னா நீங்க வெளிநாட்டுக்கு கூட போய் படிக்கிறதுக்கு அனுமதிக்க மாட்டோம் என்று சொல்வதெல்லாம் வந்து ஒரு அராஜகத்தின் உச்சம். இப்ப அந்த சேர்த்துக்கிற காலேஜே வந்து அவர்கள் வந்து அதை எந்த ஒரு தடையும் சொல்வதில்லை. நீங்கள் வந்து அந்த பர்சன்டேஜ் ஆஃப் மார்க்ஸ் 70% வாங்கியிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்க வந்து படிக்கலாம் அப்படின்னு அவங்க சொல்லும் பொழுது, இந்திய அரசாங்கம் வந்து NEET நீங்க பாஸ் பண்ணலன்னா நீ வந்து +2ல வந்து நீ 80% வாங்கியிருந்தா கூட நான் உங்களை அலோவ் பண்ண மாட்டேன், வெளிநாட்டுக்கு போய் கூட நான் வந்து நீ எங்கேயும் படிக்க விட மாட்டேன், நீ வெளிநாட்டுல போய் பழச்சிக்கணும்னா கூட நாங்க விட மாட்டோம் அப்படின்றது வந்து ஒரு அராஜகத்தின் உச்சம். இதுல இன்னொரு குழப்பம் என்ன வரும்னா, நீட்ல வந்து அவங்க எலிஜிபிள் ஆயிருப்பாங்க, ஆனா +2 மார்க்ல பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஃபெயில் ஆயிருப்பாங்க, இல்லாட்டி 50% கீழே எடுத்திருப்பாங்க. ஏன்னா எலிஜிபிலிட்டி ஃபார் ஜாயினிங் MBBS வந்து 50% எடுத்தாகணும். இதை வந்து இப்போ இந்த 50%க்கு கம்மியா இருக்கிறவங்களுக்குலாம் NEET பாஸ் ஆனாங்கன்னா, NEET நல்ல மார்க் எடுத்திருக்காங்க அப்படின்னா நீங்கள் வந்து அவர்களுக்கு சீட் கொடுத்து விடுவீர்களா? இதை போன்ற பல கேள்விகளையும் குழப்பங்களையும் தான் இந்த NEET exam அப்படின்றது உருவாக்கி இருக்கு. இப்போ இந்த பேப்பர் லீக் அப்படின்றதுனால
விசாரணை ஒரு பக்கம் இருக்கு, உயர்மட்ட குழு அமைத்திருக்காங்க, நாடாளுமன்றம் கூடுகிறது. ஒரு 3-4 நாட்கள் பெருசாக விவாதங்கள் எதுவும் இருக்க வாய்ப்பில்லை. ஏன்னா எம்பிக்களுடைய நியமனம், அப்புறம் சபாநாயகர் தேர்வு, அப்புறம் கூட்டுக்கூட்டம் என்று இருக்கிறது. ஒரு 4 நாட்களுக்கு பிறகு அது நாடாளுமன்ற மக்களவையிலே பெரிய அளவில் எதிரொலிக்குமா என்கிற கேள்வி.